ஒரு காலத்தில் மரங்கள் நிழலில் பூச்சிகள் பாடல் பாட, பறவைகள் இனிய ஒலி எழுப்ப, குட்டி ஆறுகள் ஓட, பச்சை பசேலென்ற பசுமை காடொன்று இருந்தது. அந்த காட்டில் புத்திசாலி நரி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது அந்த காட்டில் புகழ் பெற்றிருந்தாலும் சில சமயம் சிக்கல்களில் இருந்து தப்பிக்க ஓரிரு சிறிய பொய்களைச் சொல்லத் தயங்கியதில்லை. ஒரு நாள் நரி எப்போதும் போல சோம்பேறித்தனமாக இருந்தது. தனது உறைவிடத்தைக் கூட சுத்தம் செய்யாமல் விட்டுவிட்டது. அப்போது அவ்வழியே வந்த காட்டின் மூத்த ஆமை அருகில் வந்தது. உனது மாளிகை அழகாக இருக்க வேண்டும் என்று கூறியது. உடனே நரி சிரித்து, ஆம், இது ஒரு சிறப்பு அரண்மனை என்று பொய் சொன்னது. இந்த சிறிய பொய் காட்டில் வேகமாக பரவியது. எல்லா விலங்குகளும் நரியின் அரண்மனையை காண ஆவலுடன் வந்தார்கள். நரியும் அனைவரையும் ஏமாற்ற புது புது கதைகளை கற்பனையாக கூறத் தொடங்கியது. தன்னிடம் பல அற்புத மாய சக்திகள் உள்ளது எனவும் தங்கத் தூண்கள் உள்ளது என்றும் பொய் சொன்னது. ஆனால் அந்த காடு ஒன்றும் சாதாரணமானது அல்ல. அந்த காட்டில் நிறைய மர்ம சக்திகள் இருந்தன. அந்த மர்ம சக்திகள் மற்றும் மர்ம ஆவிகள் காட்டில் பொய் பேசுபவர்களை கண்டுபிடித்து அவர்களை நேர்மை பாதையில் மாற்றி அவர்களை நல்வழிப்படுத்த பல உண்மை மரங்களை உருவாக்கி பல சோதனைகளை ஏற்படுத்தி வைத்திருந்தனர். அந்த இரவு நரி தனியாக இருந்தபோது ஆழமான கூக்குரல்கள் கேட்டன. காடே அதிரும்படி இருந்தது. மரங்கள் நகர்ந்தன. ஒரு பச்சை ஒளி நரியை சுற்றி மின்னியது. நரி பேசிய சிறு பொய் இப்போது மிகப்பெரிய சோதனையாக மாறிவிட்டது. நரிக்கு முன்னால் மூன்று பாதைகள் தோன்றின. ஒவ்வொரு பாதையும் ஒரு மர்ம ஜீவனுடன் நிறைந்திருந்தது. நரி எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் அது உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை சந்திக்க வேண்டும். முதலாவது பாதையில் நரி சிரிக்கும் கருப்பு பறவைகளைக் கண்டது. அவர்கள் நரியை பார்த்து கேலி செய்தனர். இரண்டாவது பாதையில் சீரும் கோபம் கொண்ட நாகங்கள் நரியை முறைத்து மிரட்டின. மூன்றாவது பாதையில் சிறு சிறு ஒளிப்படலங்கள் ஆடியன. நரி பயந்து கொண்டிருந்தது. ஆனால் நரியின் மனதிற்குள் ஓர் உள்ளுணர்வு தோன்றியது. நான் உண்மையைச் சொல்லாமல் எவ்வளவு ஓடினாலும் இதிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்று. அந்த நொடியிலேயே நரி தனது தவறுகளை உணர்ந்து நெஞ்சை திறந்து காட்டில் உள்ளவர்களிடம் தன் தவறை ஒப்புக்கொள்ளத் தொடங்கியது. நான் பொய் சொல்லிவிட்டேன். என்னுடைய கர்வத்தால் இப்படி செய்தேன். இனி உண்மையாகவே இருப்பேன், பொய் சொல்ல மாட்டேன் என்றது. அந்த சொற்களை கேட்டவுடன் மரங்கள் மென்மையாக அமைதியை கடைபிடித்தன.
ஆரவாரமான பேய் ஒளிகள் தேய்ந்தன. பசுமை ஆவிகள் சிரித்தன. காடு மீண்டும் அமைதியை பெற்றது. நரி இனி எப்போதும் பொய் சொல்லாமல் நம்பிக்கையுடன் வாழ்ந்தது. நரியின் பெயர் நிஜமாகவே நேர்மையின் நாயகனாக ஆகிவிட்டது. மிகவும் சிறிய பொய் கூட பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் நேர்மை என்பது எப்போதும் ஒளி போல மின்னி பிரகாசிக்கிறது. அந்த நரி கற்ற பாடம் நமக்கும் நினைவில் இருக்கட்டும். நேர்மை எப்போதும் வெல்லும்.